இங்க நாப்பூத்துல போலி நாப்பத்தி ஒன்பது பூத்துல போலி போடப்பட்டது நாற்பது ஓட்டு கல்லோட்டு போடப்பட்டது தேர்தல் அலுவலர் கிட்ட சொல்லப்பட்டது சரிங்களா

கண்டுக்காம கல்லோட்டல் போடப்பட்டது நாங்க போய் கேட்டங்க அடிக்கு இல்லைங்க சொல்லுங்க சொல்லாங்க நாங்க அலுவலர் சொன்ன அலுவலர் எதுவுமே பேசின அவங்களும் ஒத்துக்கிறாங்க தேர்தலாளர் ஒத்துக்கிறாங்க அதனால தேர்தல் நிறுத்தி வைங்க செக் பண்ணி எங்களை நம்ப வேண்டாம் சிசிடிவி புட்டேஜ் செக் பண்ணி பாருங்க

லாமா அதுக்கு நீங்க தவறுன்னு சொல்றீங்களே எங்க வேட்பாளர் பாட்டு பண்ணது போட கூடாதுன்னு சொன்னீங்களா வாக்கு சீட்டுனா அந்த ஸ்லிப் ஆன் இருக்கும் பாத்தீங்களா அதுதான் வாக்காளர்ட்டை கொண்டு போகல அது தப்பு தானே நான் கேக்குறேன் இல்ல இந்த வாக்காளர்கள் மட்டும் இல்ல தொடர்ச்சி பல இடங்களிலே அதே மாதிரி நடக்குது அங்க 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 எங்க தம்பி பூதேஜ் சென்டர் ரெண்டு பேரும் இருக்காங்க அவங்க சொல்றாங்க திரும்ப திரும்ப போட்டு நான் அந்த ஆபீஸ் போய் சொன்னேன் அவங்க இன்னொருத்தட்ட சொன்னாங்க அதுக்கு அப்புறம் அவங்க என்ன நடவடிக்கை எடுக்கல அதுக்கு அப்புறம் தான் நாங்க நியாயமா அவங்க கிட்ட தான் வந்து கேள்வி கேக்குறோம் ஆனா இவங்க அராஜகம் பண்றாங்க திமுக சண்டைக்கு தான் வர்றாங்க எங்களை தான் காவல் துறை காவலர்ல வந்து எங்களை தோர்த்தி ஓரம் கட்டுறாங்க இருநூறு மீட்டருக்கு அந்த பக்கம் ஆர்ப்பாட்டம் பண்ணி போராட்டம் பண்றவங்க எல்லாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நிக்கிறாங்க இது இதுதான் ஜனநாயகம் நாடா இது வரைக்கும் ஒரு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு சதவீத வாக்க அடிப்படையாக ஓட்டு விழுந்திருக்கு மீதி இருக்கக்கூடிய வாக்காளர்கள் ஓட்டு போடாத வாக்காளர்களை வந்து அந்த ஸ்லிப்பை எடுத்து வச்சுட்டு ஓட்டு போட வர சொல்ல நாங்கள் இந்த விட்டு எல்லா பூத்துகளுக்கும் ஆள் போட்டதுனால இது ஓட்டு போடாதீங்க அப்படின்னு நம்ம தடுக்க சொல்ல அவங்க வந்து அத்துமீற அடிக்கிறதுக்கு வராங்க அப்போ தான் இல்லை தள்ளு முள்ளு நடந்துச்சு அதுக்குள்ளேயும் காவல் அதிகாரிகள் வந்துருக்குறாங்க இதே இதை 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 வந்து தீர்வு முழுமையா வந்து விசாரிக்கணும். ஏன் அப்படின்னா எல்லா இடத்துலயே கேமரா இருக்கு. சிசிடி கேமரா. இவங்க எந்த லட்சியத்தில ஓட்டு போட்டு திமுக காரங்க வாக்கு வாங்குறாங்க அப்படிங்கறதை நீங்களே பாருங்க. எந்த தேர்தல் வந்தாலும் இப்டதான். இப்போ என் பேர் கவாஸ்கர்னு வெச்சுங்க. எம் பேர் கவாஸ்கர். நீங்க அந்த பேரை சொல்லி நீங்க ஓட்டு போட்டுட்டு போயிட்டு இருக்கீங்க. அதே ஆட்கள் மாத்த மாறி வரும் பேர் இததோம். நாம் தமிழர். நாம் தமிழர்கள். எங்களே வந்து દીપી દીપી દીપકા દીપકાળી ગીકા